அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையோடு இணைந்திருக்கிறீர்கள். பொழில் பொன்னேட்டு உலாவில் வீரயுக நாயகன் வேள்பாரி என்ற புதினத்தோடு. இதுவரை நகரமே திருமணத்திற்காக விழாக்கோலம் பூண்டிருக்க பல்நாட்டு மன்னர்களும் வரவழைக்கப்பட்டிருந்தனர். ஒவ்வொருவரும் அவரவர்கள் தங்களுக்கான தகுதியான பரிசுகளை வழங்கி கொண்டு வந்திருந்தனர். இதன் நடுவே கட்டியங்காரன் கால்களின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த அந்த முரசின் அடிப்பகுதி எத்தனை நாட்டு அரசியர்களின் கூந்தலை அறுத்து திருகிய முறி இதுவென சொன்னபோது அரங்கு அதிர்ந்து குலுங்கியது. அவன் சொல்லும் பெயர் பட்டியல் நீண்டபடியே இருக்க அரங்கின் அதிர்வோசை மேலும் மேலும் கூடியது. அவனோ மலை, ஆறு, நாடு, ஊர், யானை, குதிரை, மாலை, முரசு, கொடி, ஆணை என பாண்டிய பேரரசின் 10 பெரிய அடையாளங்களுக்கான திருப்பெயர்களை வரிசைப்படுத்தி வணங்கிக் கொண்டிருந்தான். இனி சூழ்கடல் முதுவனுக்கு ஆடல்களை காண்பதில் பெரிதாக ஆர்வமில்லை. வந்ததிலிருந்து பாண்டிய நாட்டின் மகா கணியன் திசைவேழரை சந்தித்து உரையாட வேண்டும் என்பதில் விருப்பத்தோடு இருந்தார். தாம்பூலம் தரித்த நாள் அன்று சந்தித்து வணங்கிக் கொள்ளத்தான் நேரம் கிடைத்தது. பேசிக்கொள்ள முடியவில்லை. இந்த நேரத்தை அதற்கு பயன்படுத்தலாம் என எண்ணியவர் உதவியாளர்களிடம் அவரின் மாளிகைக்கு அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். அரண்மனையின் தென் திசை மாளிகையில்தான் அவர் தங்கியிருந்தார். மாளிகையின் மேல் மாடத்தில் ஒளிரும் விண்மீன்களை பார்த்தபடி இருந்த திசைவேழரை மேல் மாடம் சென்று வணங்கினார் சூழ்கடல் முதுவன். திசைவேழர் அவரை ஆரத்தழுவி வரவேற்றார். ஆடலரங்கில் இருக்க வேண்டிய நேரத்தில் என்னை காண வந்திருக்கிறீர்கள் என்றார். ஆடல் மகளிரை எங்கும் பார்க்கலாம், திசைவேழரை இங்கு மட்டும் தானே பார்க்க முடியும். புன்முறுவல் பூத்தபடி இருவரும் இருக்கையில் அமர்ந்தனர். இந்த விரிந்த வானத்தை எங்கும் பார்க்கலாம், ஆனால் இத்தனை கலைஞர்கள் பங்கெடுக்கும் ஆடல் நிகழ்வை இந்த அரங்கில் தானே பார்க்க முடியும். நீங்கள் ஏன் அங்கு வராமல் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள் என எதிர்வினாவை எழுப்பினார் சூழ்கடல் முதுவன். திசைவேழரின் உதட்டில் மெல்லிய சிரிப்பு ஓடியது. இருவரும் எதிரெதிர் திசையில் இருக்கையில் அமர்ந்திருந்தனர். எங்கிருந்தும் வானத்தை பார்க்கலாம், ஆனால் எங்கிருந்து பார்க்கிறோம் என்பதுதானே முக்கியம்.
நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் நான் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் வெவ்வேறானவை. கடல் அதன் அலைகளின் வழியாக அறியப்படுவதைப் போல வானம் அதை காணும் கோணத்தின் வழியாகத்தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. இதற்குத்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். பாண்டிய நாட்டில் நிலை கொண்டுள்ள வானியல் அறிவை பற்றியும் உங்களை பற்றியும் பெரும்புலவர் கபிலர் பாடியுள்ள பாடல்களை கேட்டுள்ளேன். அதனாலே உங்களோடு உரையாட விரும்பி வந்தேன். கபிலர் நம் மொழியின் பெருங்கவி. அவருக்கு ஏனோ வானியல் மட்டும் வசப்படவே இல்லை. கோள் மீன்களையும் நாள் மீன்களையும் பற்றி நானும் எவ்வளவோ சொல்லியுள்ளேன். ஆனாலும் அவரது ஐயங்கள் தீர்ந்த பாடில்லை. ஆனால் அவர் படைத்த கவிதைகளை கொண்டுதான் பலரும் என்னை அறிந்து கொள்கின்றனர். அறியாதவரை கொண்டு அறியப்படுதல் சற்றே நாணச் செய்கிறது என்றார் திசைவேழர். கபிலர் மூலம் உங்களை அறிந்தேன் எனச் சொல்வது அவருக்கு மகிழ்வை தரும் என்று அல்லவா நினைத்தேன். இப்படி ஆகிவிட்டதே என சற்றே அதிர்ச்சி அடைந்தார் முதுவன். ஆனாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சொன்னார், நான் செல்லும் எல்லா நாடுகளிலும் காலக்கணியர்கள் இருக்கிறார்கள். அரசரின் அவையில் பெரும் தகுதியோடு அவர்கள் வீற்றிருப்பதை எங்கும் பார்க்கிறேன். அந்த கணியர்கள் யார்? அவர்களின் கணிப்பு முறை என்ன? அவர்கள் நிலவை அடிப்படையாக கொண்டு காலத்தை கணிக்கின்றனரா அல்லது கதிரவனை அடிப்படையாக கொண்டு காலத்தை கணிக்கின்றனரா? அவர்களின் கோணம் எப்படிப்பட்டது என உரையாட தோன்றியதே இல்லை. காலம் முழுக்க கடலில் கிடக்கும் நமக்கு அரண்மனை வாசிகள் சொல்ல ஒன்றுமில்லை என்றுதான் தோன்றும். ஆனால் பாண்டிய பேரரங்கில் எண்ணிலடங்காத கலைஞர்கள் சுழன்றாடும் ஆடல் நிகழ்வை விட்டுவிட்டு உங்களை காண என் மனம் உந்தித்தள்ளியதற்கு காரணம் கபிலர் பாடிய பாடல்கள்தான். அவருக்கு வானியலை கணிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களை சரியாக கணித்திருக்கிறார் என்றே நினைக்கின்றேன். சட்டென திசைவேழரிடமிருந்து மறுமொழி வந்துவிடவில்லை. சிறிது நேரத்திற்கு பின் சொன்னார், நம்மொழி ஆசான்கள் எல்லோருமே வானியல் ஆசான்களாக இருந்துள்ளனர். கோள்களின் பெயரையே நாள்களின் பெயராகச் சூட்டினர். விண்மீன் கூட்டங்களுக்கு சூட்டிய பெயரையே மாதங்களுக்கும் சூட்டினர். இது வெறும் பெயர் சூட்டல் அல்ல, அபாரமான வானியல் அச்சை வாழ்வுக்குள் பொருத்தும் செயல். இந்த பெரும் காலச் சுழற்சிக்குள் தான் நமது ஒவ்வொரு நாளும் சுழல்கிறது என்ற உண்மையை நாள் தவறாமல் எடுத்துச் சொல்லும் பேரறிவு இயற்கையின் சுழல் தட்டில் அமர்ந்து புதுவிசை கொண்டு சுழலும் உயிரினம் நான். இந்த பேரறிவின் தொடர்ச்சியை பாணர்களிடம் நான் காண்கிறேன். ஆனால் எழுத்துக்கற்ற புலவர்களிடம் இது இல்லை. காலத்தின் அறிவு கணிகையர்களுக்கானது என புலவர்கள் நினைக்கின்றனரோ என தோன்றுகிறது. அதுதான் எனது கவலை என்றார். திசைவேழரின் மறுமொழி முற்றிலும் வேறு ஒரு பார்வையை கொண்டிருந்தது. அது சூழ்கடல் முதுவனை மேலும் சிந்திக்க தூண்டியது.
இதுவரை உங்களுக்காக வாசித்தது மதுரையிலிருந்து உங்கள் கீதா. தொடர்ந்து இணைந்திருங்கள் வேள்பாரி புதினத்தின் தொடர்ச்சிக்காக. நன்றி.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் பூபாரதி. பொழில் பண்பலையில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வீரயுக நாயகன். மேடையின் நடுவில் இருப்பது சிலையா என பார்வையாளர்கள் இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க, சற்று இடைவேளைக்கு பின் சிலை மெல்ல அசைந்து வலது காலை தூக்கி மேடையின் முன்புறம் சட்டென எவ்வி குதித்தது. குதித்த அந்த துள்ளலுக்குள் 60 இசை கருவிகளும் இணைந்தன. யாழின் நரம்பும் முழவின் தோளும் பறையின் முகமும் ஏக காலத்தில் அதிர்ந்தன. குதித்த அவளின் காலடி தரை தொடும்போது நிலம் வெடிப்புறுவதைப் போல பேரோசை எழுந்தது. எழுந்த பேரொளியின் மீது கூட்டத்தினரின் ஆர்ப்பரிப்பு விசைகொண்டு மோதியது. இன்னும் அவளின் விழிகள் சுழலத் தொடங்கவில்லை. அதற்குள் நூறுகால் மண்டபத்தின் தூண்கள் ஆரவார ஓசையால் தள்ளாடத் தொடங்கின. வயதானதால் திசைவேழரின் நடையில் மட்டுமே தள்ளாட்டம் தெரிந்தது. அவரது கருத்தில் இருக்கும் உறுதி காலத்தால் அசைக்க முடியாததாக தோன்றியது. அவரிடம் கேட்க எவ்வளவோ இருந்தும் மிக முக்கியமான கேள்வியை மட்டும் கேட்டார் சூழ்கடல் முதுவன். யவனர்கள் ஒரு நாளை 24 பகுதியாக பகுக்கின்றனர். காலவட்டத்தை 12 ஆண்டுகள் என வகுக்கின்றனர். நாமோ ஒரு நாளை 60 நாழிகைகளாக பகுக்கிறோம். கால சுழற்சியின் வட்டத்தை 60 ஆண்டுகள் என வகுத்து கொண்டுள்ளோம். இதில் எது சரியானது? சற்று அமைதிக்கு பின் திசைவேழர் பேசத் தொடங்கினார். எது சரி எது தவறு என்று ஏன் வரையறுக்க நினைக்கிறீர்கள்? காலத்தை ஒருபோதும் வரையறுக்க முடியாது. தட்டின் மீது உட்கார்ந்து கொண்டு தராசை எப்படி எடை போடுவீர்கள்? பகுக்கப்பட்டதற்கான காரணத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சனிக்கோளும் நிலவும் பிற விண்மீன் கூட்டங்களும் ஒரே அமைப்புக்கு மீண்டும் வந்து சேர 60 ஆண்டுகள் ஆகின்றன என்பதை நம் முன்னோர்கள் கணித்துள்ளனர். அதனால்தான் கால சுழற்சி வட்டத்தை 60 ஆண்டுகள் என வரையறுத்தனர். அதே அளவு வட்டத்தை ஒவ்வொரு நாளும் கொண்டுள்ளது என வரையறுத்தார்கள். எனவே ஒரு நாளை 60 நாழிகைகளாக பகுத்துள்ளனர்.
எனக்கு யவனர்களின் கால அளவீடு தெரியாது. ஆனால் நீங்கள் சொன்ன குறிப்பில் இருந்து எனக்கு தோன்றுவது, அவர்கள் வியாழன் கோளை அடிப்படையாக கொண்டு கால அட்டவணையை உருவாக்கியிருக்கலாம். வியாழன் ஒரு சுழற்சியை முழுமை கொள்ள 12 ஆண்டுகள் ஆகின்றன. அதையே சுழற்சி வட்டமாக வரையறுத்திருக்கலாம். அதன் அடிப்படையிலே பகலை 12 பகுதிகளாகவும் இரவை 12 பகுதிகளாகவும் பிரித்திருக்கலாம் என தோன்றுகிறது. இதில் எதை பின்பற்றுவது பொருந்தும்? உனக்கு எது தேவைப்படுகிறதோ அதை எடுத்துக்கொள். உழவனுக்கு கதிரவனும் வணிகனுக்கு விண்மீனுமே அதிகம் தேவைப்படுகின்றன. இது பொதுவானது. எல்லா வணிகனின் தேவையும் ஒன்று அல்லவே. கடல் வணிகனின் தேவை இன்னும் அதிக துல்லியத்தை எதிர்பார்க்கக்கூடியது. எனவே உங்களுக்கானதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். திசைவேழரின் மறுமொழி கேட்டு முதுவன் மெய்சிலிர்த்தான். என்ன ஒரு பரந்த அறிவு! இயற்கைக்கு முன் குறுகி நிற்கும் தன்னடக்கம், உண்மை எங்கிருந்தாலும் ஏற்கும் மனநிலை, அதுதான் இவரை பேராசானாக போற்ற சொல்கிறது. இளவரசன் பொதிய வெற்பனை போற்றித்தான் அந்த பாடல்கள் அமைந்திருந்தன. ஆனால் ஆடல், பாடல், அழகு என மூன்றிலும் இணை சொல்ல முடியா ஒருத்தி அதை கலை என நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது அது கிளர்த்தும் உணர்வுக்கு அளவு ஏதும் இல்லை. வழக்கமான வார்த்தைகள் எதுவும் இல்லாத புது பொலிவு கொண்டிருந்தன அவள் உச்சரிக்கும் வார்த்தைகள். சற்றே குள்ளமான புதிய விற்பனின் உருவம் கூடலில் எவ்வளவு வாகானது என அவள் பாடும்போது அவனால் இருக்கையில் எப்படி உட்கார்ந்திருக்க முடியும்? அவன் இதுவரை நுகராத வாசனை அவன் மூக்குக்கு அருகில் மணம் வீசி சுழன்றாடிக் கொண்டிருந்தது. பொதிய வெற்பனின் கண்கள் செருகின. இந்த உண்மைகள் எப்படி இவளுக்கு தெரியும் என தோன்றியது. மறுகணமே தனக்கு எப்படி இவள் தெரியாமல் போனாள் என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு அடுத்த கணம் இவ்வளவு பேருக்கு தெரிவதைப் போல இவள் ஏன் ஆடிக்கொண்டிருக்கிறாள் என கோபம் வந்தது. அவள் ஆடினாள், அவன் அடங்கினான். தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையோடு. நன்றி.
வணக்கம். நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலை. நான் உங்கள் ஆர்ஜே மோகனப்பிரியா, சிங்கப்பூரிலிருந்து. பொழில் பண்பலையில் நாம் வீரயுக நாயகன் வேள்பாரி அத்தியாயம் 30 வாசிப்பை தொடர்வோமா?
நண்பகலுக்கு பின்னர்தான் எல்லோரும் படுக்கையை விட்டு எழுந்தனர். முந்தைய நாள் கொண்டாட்டம் முடிந்ததென்னவோ அதிகாலையில்தான். உறங்கிய பிறகு கனவில் தொடர்ந்த ஆட்டங்கள் எப்போது முடிந்திருக்குமோ யார் அறிவார்? மாலை நேரம் நெருங்கும் வேளையில் சித்திர மாளிகைக்கு ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர். பேரரசர் வரும் நேரம் அறிந்து ஏற்பாடுகள் ஆயத்தமாயின. பாண்டிய நாட்டின் பெரும்படை தளபதி கருங்கைவாணன் நேற்றுதான் தலைநகர் திரும்பியிருந்தான். கருங்கைவாணனை போன்ற ஒரு மாவீரன் எப்பேரரசருக்கும் தளபதியாய் அமைந்ததில்லை என்றே சொல்கின்றனர். அவன் தளபதி வழி நடத்தி சென்ற எல்லா போர்களிலும் இணையற்ற வெற்றிகளே கிடைத்துள்ளன. பேரரசருக்கு வெற்றி கிடைப்பது அரிய செய்தியல்ல. ஆனால் அவன் அடைந்த வெற்றிகள் அனைத்தும் சோதித்து பார்த்து அடைந்த வெற்றிகள். எதிரிகள் வீசும் அம்புகளுக்கு இடையில் போர்க்கலையின் பயிற்சியை நிகழ்த்த அளவற்ற திறன் வேண்டும். அவன் எதிரிகளை வைத்து போரினை அறியவே முயல்கிறான். போரில் தொடங்கிய சில நாளிகைகளிலேயே களத்தின் ஒவ்வொரு இயக்கமும் அவனால் கணிக்கப்பட்ட வடிவத்துக்குள் வந்துவிடுகிறது. எதிரிகள் அவன் சொற்பேச்சை கேட்டு வந்து சேர்வதைப் போலத்தான் அவனது திட்டத்துக்குள் தலை நுழைத்து எட்டி பார்க்கின்றனர். பார்த்து கொண்டிருக்கும் போதே தலைகள் உடலை விட்டு தள்ளி போய் விழுகின்றன. நாடுகளை பிடிப்பதென்ற நிலையை கடந்து குறிப்பிட்ட மக்கள் குலங்களை தேடி தேடி வேட்டையாடுகின்றனர். எல்லாவித திறன்களையும் சேகரித்து கொள்ள வேண்டியது ஒரு பேரரசின் தேவையாக இருக்கிறது. இப்போது கூட குறிப்பிட்டத்தொரு குலத்தை வெற்றி கொண்டுதான் திரும்பியிருக்கிறான். இத்திருமணத்தை முன்னிட்டு சூழ்கடல் முதுவனுக்கு மிகச்சிறந்த பரிசை தர பேரரசர் விருப்பப்பட்டார். அதற்காகவே பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டது. சில நூறு பேரை பிடிக்க பல்லாயிரம் வீரர்கள் கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதல். வழக்கமாக தாக்குதல் முடிந்து படைகள் பாசறைக்கு திரும்பினால் தலைநகர் முழுவதும் அவர்கள் வீரக்கதைகள் தான் பேசப்படும். ஆனால் இப்போது அதையெல்லாம் பேச யாரும் இல்லை. முந்தைய நாள் பெரு விருந்தில் யார் எங்கே குடை சாய்ந்தனர் என்பதுதான் பேச்சாக இருக்கிறது. வந்திறங்கிய யவன அழகிகளை பற்றி பேசாதவர்கள் யாரும் இல்லை. ஒளிக்குன்றா பேரழகு என்று பார்த்தோர் சொல்கின்றனர். யவன தளபதிகளும் பாண்டிய நாட்டை பார்த்து வியந்து போயிருந்தனர். மேற்கூரை மூடப்பட்ட நூற்றுக்கால் அரங்கே அவர்களை பெரு வியப்பில் ஆழ்த்தியதாக மொழிபெயர்ப்பாளர்கள் கூறினர். அவர்கள் நாட்டின் உள்ளதெல்லாம் மூடப்படாத திறந்தவெளி அரங்குகள்தானாம்.
பேச்சினூடே ஒவ்வொருவராக சித்திர மாளிகைக்குள் வந்து சேர்ந்தனர். வணிகர் குல தலைவர்கள் நால்வர் உள்ளே நுழைந்த போது இளவரசனும் கருங்கைவாணனும் சா கலைவனும் அங்கே இருந்தனர். முசுகுந்தரும் வெள்ளிக்கொண்டாரும் உள்ளே நுழைந்தனர். இன்னும் சற்று நேரத்தில் பேரரசரும் சூழ்கடல் முதுவனும் வந்து விடுவார்கள். என்ன செய்தி சொன்னார்கள்? பணியாளர்கள் பளிங்கு குவளைகளில் தேறலை ஊற்ற ஆயத்தமாயினர். நேற்றைய கொண்டாட்டத்தில் மேற்கூரையிலிருந்து தொங்கும் கயிற்றை பிடித்து கொண்டு அந்தரத்தில் ஒருத்தி ஆடினாளே, இப்போதும் என்னால் அதை நம்ப முடியவில்லை என்றான் சாகலைவன். அவள் தந்தரையில் ஆடினால் கூட நமது கண்களால் நம்ப முடியாமல் தான் இருந்திருக்கும் என்றார் கருங்கைவாணன். பேசிக்கொண்டிருக்கும் போதே வெள்ளிக்கொண்டார் கேட்டார், அந்த ஆட்டம் எப்பொழுது நிகழ்ந்தது? எல்லோரும் சிரித்தனர். உங்களின் ஆட்டம் தொடங்கிய பின்னால் தான் என்றான் சாகலைவன். அவளாவது கயிற்றை பிடித்து ஆடினாள், நீங்களோ காற்றை பிடித்தே ஆடினீர்கள் என்றார் முசுகுந்தர். சிரிப்பு அரங்கை நிறைத்தது. பேரரசர் வரும் அறிவிப்பு ஓசை கேட்டது. சிரிப்பொலியை அடக்கி வாயில் நோக்கி வணங்கி நின்றனர். தேறல் மட்டும்தான் அருந்தும் போது தரும் மயக்கத்தை அதன் மணத்தை நுகரும் போதே தந்துவிடும். அதனாலேயே குவளையில் ஏந்தியபடி மோந்தும் விலக்கியுமாக ஒரு விளையாட்டை விளையாடுவர். மூக்கில் ஏறும் மயக்கம் கன நேரத்திலேயே உச்சியை தொட்டு திரும்புகிறது. கலையாமல் இருக்கும் மேகம் போல அது உச்சந்தலையில் நீண்டு நிலை கொள்ளும். எப்போது குடிக்கத் தொடங்குகிறீர்களோ அதன் பின் அது வயிற்றோடு எரிக்கொள்ளும் மயக்கத்தோடும் தொடர்புடையதாகி விடுகிறது. எனவே முதல் மிடரை அருந்தும் வரை மயங்கும் காலத்தை நீட்டித்து செல்பவன்தான் தேறலில் தேர்ந்தவனாகிறான். இங்கிருப்பவர்கள் எல்லோரும் தேர்ந்தவர்கள்தான். ஏந்திய குவளையை மூக்குக்குள் நுகர்ந்தபடி பேச்சுக்கள் மட்டுமே சுழன்று கொண்டிருந்தன. அரங்கின் ஆட்டம் பற்றி பேசுதல் மிதக்கும் மனநிலையை மெருகேற்றியது. திரைச்சீலை விலக மறுத்த கணத்தில் பணியாளன் ஒருவன் ஓடிப்போய் அதனை சரி செய்தான். அது தற்செயலான நிகழ்வு அன்று. ஆனால் அரங்கினரின் கவனம் முழுவதையும் திரைச்சீலையில் நிறுத்தி தனது சீலையை மாற்றி சுழன்று உள்ளே நுழைந்தாள் அவள். அந்த கணம்தான் நேற்றைய ஆட்டத்தின் உச்சம் என்றார் முசுகுந்தர். இனி அரங்கில் என்ன சுவாரஸ்யமாக நடந்தது என்பதை அறிய மேலும் ஆவலாக உள்ளீர்களா? எனில் தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் pozhil panbalai. வணக்கம்.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் pozhil panbalai. Pozhil பண்பலையின் பொன்னேட்டு உலாவில் நாம் களம் காண இருப்பது வீரயுக நாயகன் வேள்பாரி. நான் உங்கள் விஜயசாந்தி இளங்கோ, முக்கடலும் சந்திக்கும் முத்தமிழ் குமரியிலிருந்து. சென்ற பதிவில் பொற்சுவை பொதியவர்ப்பனின் திருமண விழாவை முன்னிட்டு சித்திர மாளிகைக்கு மாலை நேரத்தில் ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர். வந்திறங்கிய யவன அழகிகளை பற்றி பேசாதவர்கள் யாரும் இல்லை. சற்று நேரத்தில் பேரரசரும் சூழ்கடல் முதுவனும் வந்துவிடுவார்கள் என செய்தி சொன்னார்கள். பணியாட்கள் பளிங்கு குவளைகளில் தேறலை ஊற்ற ஆயத்தமானார்கள் என்று பார்த்தோம். இனி வாசிப்பு தொடர்கிறது. தேறலை அருந்தியபடி பொதியவர்ப்பனின் வாய் முணுமுணுத்தது. உச்சத்தை அறிந்தவன் நான் மட்டுமே. எல்லோரும் ஆடல் அரங்கையே பேசிக்கொண்டிருக்க சூழ்கடல் முதுவன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவரை பார்த்து பேரரசர் கேட்டார், நீங்கள் பேரரங்கில் கலந்து கொள்ளவில்லையா? இல்லை பேரரசே, நான் திசைவேளரை காண போயிருந்தேன். மிக பயனுள்ள பொழுதாக அது அமைந்தது. நீங்கள் அடைந்த பயனை என்னோடு பகிர்ந்து கொள்ளலாமா? யவனர்களுக்கும் நமக்குமான வானியல் வேறுபாட்டை பற்றி பொருத்தமானவரிடம் உரையாட வேண்டும் என நீண்ட நாள் நினைத்திருந்தேன். அது நேற்றுதான் நிறைவேறியது. திசைவேளர் வானியலின் பேராசன், நீங்களோ கடல் வணிகத்தின் பெருமுதுவன். இருவரும் உரையாடினால் எவ்வளவு அறிவார்ந்த உரையாடலாக அது இருந்திருக்கும். எனக்கு கேட்க வாய்ப்பின்றி போய்விட்டதே. பேரரசரின் இச்சொல் சூழ்கடல் முதுவனை நாணச் செய்தது. யவனர்கள் பெரும் பேரரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். நம்மை அவர்களோடு ஒப்பிட முடியாது. ஆனாலும் இருவருக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அப்படித்தானே முதுவரே என்று கேட்டார் முசுகுந்தர். ஆம் என்றான் முதுவன். கொள்வதற்கு விலையில்லா செல்வம் அவர்களிடம் உண்டு. கொடுக்கவோ ஒப்பிட முடியா வளம் நம்மிடம் உண்டு. இப்பெரு வணிகம் நடக்கும் கடலை நாம் நேமி என்கிறோம். அவர்களும் இதை போன்றே சொல்கின்றனர். நாம் வட்டத்தை திகிரி என்கிறோம், அவர்களோ டிகிரி என்கின்றனர். காலத்தின் அளவீடுகளை நாம் ஓரை என்கிறோம், அவர்களோ ஓவர் என்கின்றனர். வெம்மையை குளுமையாக்கும் அதிசய மரமாக நமக்கு வேம்பு இருக்கிறது, அவர்களுக்கோ ஆலிவ். இரண்டு நிலையிலும் இருப்பது ஒரே கசப்பு, இரண்டு நிழலிலும் இருப்பது ஒரே குளுமை. நூற்றாண்டுக்கும் மேற்பட்ட வணிகத்தால் எவ்வளவோ கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கிறது. இவ்வணிகம் அவர்களின் தேவையில் இருந்துதான் தொடங்கி வளர்ந்தது. அதற்கு மாற்று ஈடாகத்தான் நாம் பலவற்றை பெற்றுக்கொள்கிறோம். அதை தொடக்க கட்டத்திலிருந்து நாம் வெகு தூரம் முன்னோக்கி வந்துவிட்டோம். இப்போதைய நிலையில் கடல் வணிகத்தில் நமது கை மேலும் உச்சம் பெற வழி என்ன என கேட்டார் முசுகுந்தர். கற்பனைக்கான மயக்கத்துக்கு இப்போது தேறலோ நேற்றைய ஆட்டத்தின் நினைவோ தேவைப்படவில்லை. வணிகத்தின் பெருங்கனவே போதுமானதாக இருந்தது.
கனவென்பது உண்மையின் மீது அகலாத திரையைப் போல படிந்தே கிடக்க வேண்டும். காதலுக்குத்தான் அத்தகைய கனவை உருவாக்கும் வல்லமை உண்டு. அதனாலேயே கைகூடாத காதலுக்கு பெருந்தண்டனையை கனவுகளே அளிக்கின்றன என்றாள் பொற்சுவை. வைகையின் கரையோரம் பூவிலி மன்றத்தில் இருந்து ஓடும் நதியை பார்த்து கொண்டே பொற்சுவை கூறியது சுகமதிக்கு அதிர்ச்சியை தந்தது. சக்கரவாக பறவை கடலின் குறியீடாக மட்டுமல்ல, காதலின் குறியீடாகவும் இருக்கிறது. எனவே அவ்விடம் விட்டு வெளியில் வருதல் நலம் என தோன்றியதால் வைகை கரைக்கு அழைத்து வந்தாள் சுகமதி. நதி கனவோடும் காதலோடும் கலந்த ஒன்றல்லவா? அதுவும் வைகை காதலர் திருவிழாவை காலங்காலமாக தனது உள்ளங்கையில் வைத்து கொண்டாடும் நதி அல்லவா? இங்கு வந்தால் வேறு எதன் நினைவு வரும் என்று நீ நினைத்தாய் என கேட்டாள் பொற்சுவை. வைகையை தமிழ் நதி என்றுதானே புலவர்கள் அழைக்கின்றனர். அதனால் உங்களின் நினைவு இலக்கியத்தின்பால் செல்லும் என நினைத்தேன் என்றாள் சுகமதி. இலக்கியமும் காதலும் வெவ்வேறா சுகமதி என கேட்டவள் கூறினாள், நீ கப்பலுக்குள் இருக்கும் நீரணி மன்றத்தில் நாட்டியம் பார்த்திருக்கிறாயா? ஒரே ஒரு முறை மணிவாய் தீவுக்கு போகும்போது உங்களோடு சேர்ந்து பார்த்திருக்கிறேன். அப்போது என்ன நடந்தது என்று நினைவுபடுத்திப்பார். நடனமாடுபவளின் கால்களை நாம் வியந்து பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் அதைவிட அதிகமாக நாம் ஆடிக்கொண்டிருப்போம். எது நடனம் என்ற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இலக்கியமும் காதலும் அப்படித்தான். எது இலக்கியம் எது காதல் என்பதை பிரித்தறிய முடியாது. ஒன்றின் நிழலாக இன்னொன்று இருக்கும். ஆனால் எது நிழல் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. சுகமதி வாயடைத்து போனாள். வைகையின் சிற்றலைகள் அடுத்தடுத்து வந்து பொற்சுவையின் கால்களை நனைத்து போயின. ஆடையின் கீழ் விளிம்பு முழுவதும் ஈரமானது. நேற்று ஆடலரங்குக்கு இளவரசியார் ஏன் வரவில்லை என்றும் நீயாவது சொல்லி அழைத்து வர வேண்டாமா என்றும் பலர் என்னை கேட்டனர். நீ என்ன சொன்னாய்? பொற்சுவை மிகச்சிறந்த நடனமங்கை, யாருடைய ஆட்டத்தை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா என பதிலுக்கு கேட்டேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் சிங்கப்பூரில் இருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையோடு.